சத்குருவின் ஞானசபை Tiruppur Om Narpavi YouTube channel இணைந்து சத்குரு ஞானவள்ளல் அவர்களின் புகழை பரப்பும் இந்த செயல்பாட்டினை ஆதரித்து எங்களுக்கு ஆதரவளித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மீக சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வணக்கம். அன்பு உறவுகளே, சத்குரு நம்மிடம் சில செயல்களால், சில கதைகளால், சில செயல்பாடுகளால் நிறைய பாடங்களை புகுத்திவிட்டு நம்மோடு வாழ்ந்திருந்தார். இதில் நாம் புரிந்து கொள்ளாத புதிராக சில விடயங்களையும் அவர் சொல்லி சென்றி சென்றிருக்கிறார். தேக வடிவில் வாழ்ந்திருந்த காலத்தில் தன்னிடம் சில வரங்களை கேட்டு வருபவர்களுக்கு சூட்சமமான மொழிகளில் அவர் பேசுவார். அதில் ஒரு செய்தியை இன்று பதிவிட வேண்டும் என்று விரும்புகிறேன். காக்கா பறந்திருச்சு, ஆடு குட்டி போட்டிருச்சு, போ போ போடா என்பார். ஏன் இப்படி சொல்லுகிறார், இதற்கு அர்த்தம் என்ன என்று பலபோதும் நாங்களும் யோசிச்சிருந்த காலம் உண்டு. ஆனால் அன்பு தந்தை விளக்கம் தந்தார். காக்கா என்பது உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் கர்மா என்பதும், ஆடு குட்டி போட்டிருச்சு என்பது புது உயிர் பிறக்கப் போகிறது, புதுமை உன் வாழ்க்கையில் வரப்போகிறது, உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது, புதுசாக ஒன்று பிறக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. போ என்று விரட்டுகிறது கர்மாவை, போடா என்று சொல்லுகிறது உன்னை. ஏனென்றால் நீ நிம்மதியாக செல்லுவதற்காக நான் உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் சத்குரு ஞானவள்ளல் அவர்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயல், என்ன சொல்லுகிறார் என்பதை சரியாக கேட்பதே இல்லை. கேட்டால் அதை சரியாக புரிந்து கொள்ளுவதே இல்லை. எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ பரிகாரங்கள் செய்து தோற்றுவிட்டு தானே நாம் இந்த ஞான கடவுளின் சந்நிதி வந்திருக்கிறோம். இங்கே நடக்கும் என்கிற நம்பிக்கை யாரோ ஒரு சிறிய அளவில் ஊட்டினதினால் தானே அந்த புண்ணிய மண்ணை நீங்கள் தொட்டுவிட்டீர்கள். ஏன் நம்ப மறுக்கிறீர்கள்? நம்பிக்கை இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயம் நம்பிக்கையோடு செயல் செய்தால் மட்டும்தான் சத்குருவின் அருளை பெற முடியும் என்பது உறுதி.
கணக்கன்பட்டியில் நடந்த ஒரு நிகழ்வு. சத்குரு ஞானவள்ளல் தான் கணக்கன்பட்டியில் இருக்கும் பொழுது ஒரு கிணறு ஒன்று அதில் தண்ணி இல்லாமல் வற்றிவிட்டது. அதனால் அந்த கிணறை மூடிவிடலாம் என்று அந்த நிலத்தின் உட உரிமையாளர் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது சத்குரு ஞானவள்ளல் அந்த இடத்தில் தனது பக்தர்களை சிலரை அழைத்து சென்று, இல்லை, இந்த கிணறை ஆழமாக தோண்ட வேண்டும், இதில் தண்ணி இருக்கிறது என்று உறுதியாக சொன்னார். முதலில் மறுத்துவிட்டார்கள் என்றாலும் பிறகு அந்த கிணறை ஆழமாக தோண்டுவதற்கு அனைவரும் சேர்ந்து செயல்பட்டு அதில் வெற்றியும் கண்டார்கள். இதில் அவர் ஏன் இந்த செயலை செய்தார் என்கிற சில கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஏன் செய்தார் என்றால், ஆழமாக தோண்டுங்கள், ஆழமாக தோண்டினால் அதில் தண்ணி கிடைக்கும் என்பது உறுதி. அது உறுதிதான். ஏனென்றால் நம்மளுக்கே தெரியும், ஒரு கிணறு தோண்டினால் பாதியில் விட்டு சென்றால் தண்ணி கிடைக்காது. ஆழமாக தோண்டிவிட்டால் மட்டும்தான் தண்ணி கிடைக்கும். இது நமக்கு ஒரு பாடமாகத்தான் சத்குரு அன்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எதற்காக? நம்புங்கள், முழுசாக நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கட்டாயம் நீ தேடிக்கொண்டிருப்பது உன்னை தேடி வருவதற்கு நான் காரணமாக இருப்பேன். எனது குரலை, எனது வழியை நம்பு என்று அன்று இந்த கிணறு மூலமாக தனது செய்தியை கடத்த பார்த்தார் சத்குரு ஞானவள்ளல் அவர்கள். ஆம், சில சீடர்களிடம் தான் சொல்லியிருக்கிறார், ஒரு குழியா தோண்டு, அதுல தண்ணி கிடைக்கும். பல குழிகளை தோண்டி வைத்து சில பேரின் உயிரை பறிக்க வேண்டாம். உண்மைதானே? குழிகளை நிறையா பறித்து வச்சா யாராவது அதுல தெரியாம விழுந்து செத்து போயிடுவாங்க. நீங்க தோண்டியாச்சுன்னா ஒரே குழியா ஆழமா தோண்டு, அதுல தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணி பல பேருக்கும் பயனுள்ளதாக மாறும். நீ ஒரே இடத்தில் நம்பிக்கை வை, ஒரு இடத்தில் நம்பு, ஒரு ஆளை நம்பு. என்னை நம்பி வந்தால் என்னை நம்பு, இல்லை என்றால் நீ யாரை நம்புகிறாயோ அங்கேயே சென்று ஒரே இடத்திலேயே நம்பிக்கொண்டிரு. அந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது தந்தையின் அருளாகும், ஆசியாகும், வார்த்தையாகும். நம்புங்கள், உங்களை காப்பதற்காக உங்களை நேசிக்கும் சத்குரு ஞானவள்ளல் அவர்கள் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். இதை மறந்து விடாதீர்கள். கட்டாயம் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்கள், உறவுகளுக்கு பகிருங்கள், குழுக்களில் பகிருங்கள். ஏனென்றால் நாம் பெற்ற இன்பத்தை உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்பது நமது கடமையாகும். இது விளம்பரம் அல்ல. இது மூலம் நாம் எந்த செல்வத்தையும் பெறப்போவதில்லை. ஆனால் இந்த செய்தியை பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்தால் கஷ்டப்படும் எத்தனையோ மனிதர்களுக்கு இது ஆறுதலாக அமையும் என்பதை உணர்ந்து கணக்கன்பட்டி சத்குரு ஞானவள்ளல் பழனிச்சாமி அவர்களின் அருளை உலகத்தில் அனைவரும் பெற்று வாழ வேண்டும். நாம் பெற்ற இன்பத்தை உலகத்துக்கு சொல்லுவோம். பகிருங்கள், ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம். இனி ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். சத்குருவே சரணம்.